தமிழகத்தில் 30 லட்சம் பள்ளி மாணவர்கள் மூன்று மொழி படிப்பதாக பிஜேபி மாநில தலைவர் அண்ணாமலை கூறியுள்ளார். தூத்துக்குடி விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் மூன்று மொழி படிக்கக்கூடிய மாணவர்கள் மொத்தமே 1,30,000 பேர்தான் என்று தவறான தகவலை தருவதாக தெரிவித்தார்.
ஆனால் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வெளிப்படைத்தன்மையோடு நேர்மையாக பத்திரிகை நண்பர்கள்ட்ட செய்தி சொல்றாங்கன்னா, மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் 8ஆம் கிளாஸ் வரைக்கும் எத்தனை மெட்ரிகுலேஷன் பள்ளியில் 3 மொழி இருக்கு, 8ஆம் கிளாஸ் வரைக்கும் எத்தனை மெட்ரிகுலேஷன் பள்ளியில் இரண்டாவது மொழி Tamil இல்லாமல் குழந்தைகள் படிக்கிறாங்க அதே ஸ்டேட் போர்டில், அதையும் சொல்லும் பொழுது நாங்கள் சொல்லக்கூடிய கணக்கு 30 லட்சத்தை தாண்டி தமிழக அரசனுடைய கணக்கு இருக்கும். இதே தமிழக அரசு ஆரம்பத்தில் முதன் முதலாக இதை பற்றி நாம் பேசும் பொழுது வெறும் 2% குழந்தைகள் தான், 2 லட்சம் பேர் தான் படிக்கிறாங்க, வெறும் 2 லட்சம் பேர் தான் தமிழ்நாட்டில் மும்மொழி படிக்கிறாங்கன்னு சொன்ன தமிழக அரசு அவங்க ஃபேக்ட் செக்கு இன்னைக்கு 15 லட்சம் வரைக்கும் வந்திருக்கிறாங்க. தொடர் கேள்விகள் பத்திரிகை நண்பர்கள் கேட்டுக்கிட்டே இருங்க, மே மாதம் முடிகிறக்குள்ள 30 லட்சத்துக்கு வந்துருவாங்க.